வணக்கம், நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுகிறேன். இந்த பதிவை பதிவு செய்கிறேன். புத்தாண்டு பலன்கள். புது வருஷம் நம்ம வந்து தமிழர்கள் தமிழ் புத்தாண்டை தான் கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்னா கூட, ஆங்கில புத்தாண்டு வந்து ஒரு ஒரு சிறப்பாக கொண்டாடக்கூடிய வைபவமும் இருந்துதான் வருகிறது இந்தியா பூரா. அதுல பாத்தீங்கன்னா ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இன்னைக்கு இப்படியே கிளம்புற பன்னெண்டு மணிக்கு மேல பிறந்துருது புது ஆண்டு. இந்த புத்தாண்டு துவக்கம் நாட்டிற்கும் நமது இந்திய தேசத்திற்கும் உலகத்திற்கும் மான ஒரு ஒரு நல்ல சுபிட்சமான நாடாக இருக்க வேண்டும். அமெரிக்கா போன்ற நல்ல வளர்ந்த நாடுகள் வந்து மற்ற நாடுகளின் மீது, குறிப்பாக இந்தியாவின் மீது கருணை காட்டி நம்மளை வந்து நல்லபடியாக நேசிக்கக்கூடிய ஒரு வைபவங்களும் நிகழ வேண்டும் என்று எம்பெருமானை, என் நரசிம்ம பெருமானை அவர் பொற்பாதம் தொட்டு வேண்டி பிரார்த்தித்துக் கொண்டு இந்த பதிவை நம்ம பதிவு செய்கிறோம். இந்த புத்தாண்டனுடைய இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஆண்டுல வந்து செவ்வாய் எந்தவித சிரமங்களும் இல்லாமல் நாடு சுபிட்சமாக இருப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவார் என்று அந்த எம்பெருமான் நரசிம்ம பெருமானை போற்றி வணங்கி, மற்றபடி எல்லா சுபிட்சங்களும் எல்லா விதமான நற்பலன்களும் நாட்டிற்கும் தேசத்திற்கும் மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு, இந்த புத்தாண்டு பலன்கள் வந்து தனிப்படிய தனிப்பட்ட முறையில இந்த ஆண்டு எவ்வாறெல்லாம் இருக்க போகிறது, எப்படி தேசத்துல என்னென்ன நடக்க போறது, நாட்டில் என்னென்ன நடக்க போறது, மிக முக்கியமாக நமது நாட்டில் பார்த்தீங்கன்னா தேர்தல் இதெல்லாம் எப்படி வரப்போகுதுன்ற பலன்கள் எல்லாம் வேறு ஒரு காணொலியில் பதிவு செய்ய நாம் முடிவு செய்திருக்கிறோம். இன்றைய இந்த பதிவு பார்த்தீங்கன்னா புத்தாண்டு பிறக்கிற உங்களுக்கு புத்தாண்டு பிறப்பதற்கு முன்னாடியே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் பலன்கள் வழங்குவதற்கு அடியேன் வந்து இது பண்ணிட்டேன், ஏற்பாடு செய்து காணொலி ரெடி பண்ணியிருக்கோம்.
இதுல பாத்தீங்கன்னா மொத்தமா ஒரு ராசிக்கு என்னன்னு சொல்லாம அந்த ராசியில் உள்ள நட்சத்திரத்திற்கு நட்சத்திரத்துக்கு என்ன பலன் இந்த ஆண்டு இருக்கும் என்ற அந்த பலனை இந்த புத்தாண்டு பலன்களுடைய இதுல வந்து காணொலியில பதிவு செய்ய இருக்கிறோம். இந்த புத்தாண்டு பலன்களை பார்க்கும் வாச நேயர்கள், இந்த காணொலியை பார்த்து இதை ரசிப்பவர்கள், விரும்புபவர்கள், இந்த நம்மளுடைய அந்த வெப்சைட்டுக்கு, இந்த யூடியூப் சேனலுக்கு நல்ல ரிவ்யூஸ் போடுங்க. நிறைய பேரை ரிவ்யூஸ் பார்க்குற அளவுக்கு வந்து உங்களுக்கு உங்களுடைய சொந்தங்கள், நட்புகள் இந்த வட்டாரங்கள்ல இந்த சைட்டை வந்து பரப்புங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு சப்ஸ்கிரிப்ஷன் வந்து அது எனக்கு ஊக்கம் கொடுக்கிறதோ, நம்மளுடைய இதை வந்து அங்கீகரித்திருக்கிறார்கள் என்ற ஒரு ஆர்வம் எனக்கு கிடைக்கும் பொழுது, ஊக்கம் எனக்கு கிடைக்கும் பொழுது, என்னிடமிருந்து ஜோதிட தகவல்கள், அன்றாட தகவல்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொண்டு, ராசி ராசி மீனராசி, இந்த மீனராசியில கிட்டத்தட்ட ஒரு ஒரு பாதம் தான் அந்த குரு பகவான் இருக்கார். அவளுக்கு ஏதாவது இந்த பிரச்சனைகள் ஏற்படுமா, இந்த மாதிரி பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இல்லை. அவ வந்து மீனராசி புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதமாக இருந்தால் அவளுக்கு இந்த பிரச்சனை கிடையாது, உறுதியே கிடையாது, கவலையப்பட வேண்டாம். அவ வந்து அந்த மாதிரி மீனராசியில புரட்டாதி நட்சத்திரமாக இருந்தால் உத்தியோகம் ரீதியாக அவர்கள் பல விதத்திலும் முன்னேற்றங்களை அடைவார்கள். வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொன்னா வியாபாரம் பெருகி அமோகமான லாபத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை அவர்கள் கொடுக்கிறது. ஹெல்த் ரீதியான பெரிய இஷ்யூஸ் வருவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அடுத்தபடி உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி எப்படி இருக்குங்க? ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல நான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் சனி பகவானை கொண்டு போய் இறுக்கி பிடிச்சிக்கங்க. இந்த ஆண்டு மிக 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 சூப்பரா இருக்கும். முதல்ல ஆறு மாதம் வந்து ஆஞ்சநேயரை போய் இறுக்கி பிடிச்சிட்டு இருங்க. அடுத்தது நீங்க அந்த ஆஞ்சநேயரை மட்டுமே வணங்கிட்டு இருந்தா போதும், குரு பகவான் தானாகவே ஒரு ஆறு மாத காலத்துல இங்க வந்து உட்கார்ற குரு இது உச்சம் பெற்று உட்கார்ற காரணத்துல அற்புதமா அந்த சனியை பார்க்கறதுனால ஒரு பெரிய நிவாரணம் கிடைச்சிருது அவருக்கு. என்ன பெரிய இதுல ஒரு அட்வான்டேஜான பலன்கள் நான் சொல்ல வேண்டியிருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆண்டுல முதல் ஆறு மாதம் வந்து கொஞ்சம் சற்று சிரமங்கள் இருந்தா கூட அடுத்து வரக்கூடிய அந்த ஒரு வருட காலம் வந்து அவளுக்கு பெரிய நிவர்த்தி ஆகிறதுன்றது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உத்திரட்டாதி நட்சத்திரம் ஏழரை சனி ஓடிட்டு இருக்கு இல்லையா, இப்ப அதுல இருந்து பெருமளவு உறுதியாக அவர்கள் ஏழரை சனியினுடைய பிடியிலிருந்து விடுபடுவார்கள் என்பது உண்மை தென்னம்.
உறுதி, கவலையே பட வேண்டாம். அந்த குரு வந்து ஆறு மாசம் கழிச்சு பார்க்கும் பொழுது உறுதியாக அவர்கள் விடுபட்டு விடுகிறார் விடுபட்டு விடுகிறார்கள். சனியை இறுக்கி பிடிச்சுக்கணும்னா இந்தியாவில இருக்கிறவா தமிழ்நாட்டில் இருக்கிறவா போய் பார்க்கணும்னா, இப்ப கன்னியாகுமரி பக்கம் இருக்கா அவளை வந்து நீங்க வாங்க, நீங்க நேரம் மெட்ராஸ்ல வந்து நங்கநல்லூர்ல வந்து ஆஞ்சநேயர் சேவிச்சுட்டு போங்கன்னு சொல்ல முடியாது. அவ வந்து சுசீந்திரம் போக வேண்டியதான். மற்றபடி எங்க இருக்குன்னு பாருங்க. அந்த ஆஞ்சநேயர் எப்படி இருக்கணும்னா விஸ்வரூப ஆஞ்சநேயரா இருக்கணும், பெரிய ஆஞ்சநேயரா இருக்கணும். நாமக்கல் சைடு இருக்கா, இந்த பக்கம் இருக்கான்னு வச்சுக்கோ, இந்த மேற்கு சைடுல உள்ள இதுகளா இருந்ததுன்னா நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் பிடிச்சிக்கலாம். அடுத்தபடியா இன்னொரு ஆஞ்சநேயரை பிடிக்கணும்னா கிருஷ்ணகிரியில வந்து கிருஷ்ணகிரி வந்து ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார், ரொம்ப வரப்பிரசாதி. போய் நின்று வணங்கி இங்க வந்து பெங்களூர்ல உள்ளவ அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் பூரா சனி ஞாயிறுல வீக் டேஸ்ல பாத்தீங்கன்னா கூட்டமான கூட்டம் நிற்கும் அந்த கிருஷ்ணகிரி ஆஞ்சநேயர்கிட்ட. அவர் ரொம்ப பரிபூர்ணமா நான் நிறைய பேருக்கு சொல்லி அவளுக்கு நிறைய காரியங்கள் பூர்த்தியாயிருக்கு. அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் அந்த சைடு உள்ளவா அதை வணங்கிக்கலாம். இந்த சைடு மதுரை சைடு அந்த மாதிரி அந்த திருநெல்வேலி சைடு உள்ளவா வந்து சுசீந்திரம் ஆஞ்சநேயர் அடிக்க பிடிச்சுங்கோ. நமக்கு இருக்கவே இருக்கார் இங்க ஆஞ்சநேயர், நங்கநல்லூர் ஆஞ்சநேயர். அவரை போய் பிடிச்சுட்டா போறோம். வரப்பிரசாதி அப்படியே அவர் பார்க்கவே கழுத்தை தூக்கணும். நம்ம ஸ்பாண்டிலிட்டிஸ் இருக்கிறவான்னா பெல்ட் எல்லாம் போட்டு தான் கழுத்தை தூக்கணும், தலையை தூக்கணும், தலையை உசத்தணும். அப்படிப்பட்ட ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு சக்தி படைத்த ஆஞ்சநேயர் அது. அதை சேவிக்கும். ஆனா எங்க சேவிச்சாலும் இதுல சனி பகவானை சேவிக்கும் பொழுது விஸ்வரூபம் உடைய விஸ்வரூப தரிசனம் கொடுக்கக்கூடிய ஆஞ்சநேயரை தான் வணங்கணும். குட்டி ஆஞ்சநேயரை விட அதுதான் பெஸ்ட். அப்படி இது பண்ணுங்க. கடைசியா முடிக்க போறது வந்து மிதுன இந்த ரேவதி நட்சத்திரம். இதுவும் பாத்தீங்கன்னா இவாளுக்கும் இந்த வியாபாரத்துல மற்றவங்களுடைய இதுல எல்லாத்துலயுமே கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். முதல் வந்து ஒரு ஆறு மாத காலம் ஆறு மாத காலம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நல்ல நல்ல ஒரு வளமான ஒரு நிச்சயமாக கிடைக்கும். வளமான வியாபாரம், வெற்றி எல்லாமே ரொம்ப சிறப்பாக கிடைக்கும். இந்த முதல் ஆறு மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா, அரசியல்ல உள்ளவங்க வந்து திக்கு முக்காடி இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எங்கு செல்வது, எத்தை தின் எத்தை தின்னால் பித்தம் தெளியும் என்று தவித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு நிச்சயம் விமோசனம் இந்த ஆண்டுல இந்த குருவனுடைய இது வந்து ஐந்தாம் தேதி பெயர்ந்து மறுபடியும் ரிவர்ஸ் ஆகி மிதுனத்துக்கே போன அந்த நிலை என்பது இந்த நேரடியா அந்த குரு புதனை பார்க்கிறார். புதன் வந்து அங்க இருக்காரு, புதன் வக்கரமெல்லாம் ஆகல, புதன் உட்கார்ந்திருக்க நட்சத்திரம் தான் கேது. அதனால இந்த புதனை பார்க்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அவர்களுக்கு இந்த புதனுடைய நட்சத்திர சாரத்தில் பிறந்த அவ அவளுக்கு வந்து நிச்சயமா நல்ல ஒரு யோகத்தை ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுக்கறாங்க. ஏன்னு கேட்டா அவளுக்கு இது வந்து பத்தாம் இடம். அவங்க கேக்குறாங்க எல்லாரும், ஏங்க இவரு கேட்ட நட்சத்திரத்துக்கு சொன்ன பலன், ரேவதி நட்சத்திரத்துக்கு சொன்ன பலன், ஆயில்யத்துக்கு சொல்லி நீங்க ஆயில்யத்துக்கு வேற மாதிரி சொல்றீங்களே அப்படின்னு கேட்டா, அங்க ஆறாம் இடம் கடகத்துக்கு ஆறாம் இடத்துல புதன் இருந்தா கூட பகிரவருண ஸ்தானத்துல வந்து இவ்வளவு கிரகங்கள் இருக்கும்போது பெரிய போராட்டம் ஏற்படும் அல்லவா? அதனாலதான் என்னால வந்து உறுதியாக அறுதிட்டு சொல்ல முடியல. ஆனா இவாளுக்கு அப்படி கிடையாது. ரேவதி நட்சத்திரத்துக்கு எங்க போறது, எப்படி போறது, யார நம்புறது அப்படின்ற ஒரு குழப்பத்திலிருந்து ஏழரை சனியுடைய வாட்டி வதைச்ச அந்த நேரத்துல நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவான சிந்தனை பிறக்கும். இந்த ஆண்டுல அந்த எலெக்ஷன் வேற வந்துருச்சு. அதனால இந்த அரசியல்வாதிகள்ல யாராவது இந்த மாதிரி நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா, பெரிய பதவிகள்ல இருப்பா வந்து இருக்கிறவா வந்து இந்த நட்சத்திரத்துல பிறந்தவாளா இருந்தா இதை நல்லா பயன்படுத்திக்குங்கோ. குருவுடைய பலத்தை அதிகப்படுத்துங்க. குரு போய் உட்கார்ந்துருக்காரு, தாராளமா தான் சொந்த நட்சத்திர சாரத்துல உட்கார்ந்துருக்காரு. அவருடைய பார்வை பலத்தை அதிகப்படுத்தினா இந்த முதல் ஆறு மாதத்துல கிடைக்கக்கூடிய வெற்றியை நீங்க மறுபடியும் தக்க வச்சுக்கலாம். இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த வெற்றியானது தக்க வைக்கப்படும். அவர் வந்து குரு வந்து கடகத்துக்கு வந்துட்டா கூட நீங்க கவலைப்பட வேண்டாம். அவர் வந்து அந்த வெற்றியை வந்து நீங்க தக்க வச்சுக்கலாம். அதுக்கான சாதுரியங்கள் உங்கள்கிட்ட இருக்கும். ஏன்னா நீங்க அரசியல்வாதி இல்லவா? அதனால அரசியல்வாதியில யாரா இருந்தாங்கன்னா அந்த மாதிரி பண்ணிக்கோங்க என்று கூறி செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். ஆனா இதுல நான் மறந்துட்டு போயிட்டேன்னா நேயர்கள் விடமாட்டீங்க அப்படின்றது எனக்கு தெரிஞ்சது. திடீர்னு திடீர்னு ஞாபகம் வந்தது. என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு நட்சத்திரம் சொன்னேன். ஒன்னு அனுஷம் சொன்னேன், பலனே சொல்லாம வந்தேன். என்னோட கார்த்திகைக்கும் பெருசா சொல்லலை நானு. இந்த ஆண்டுடைய மிகப்பெரிய யோக நட்சத்திரம் கார்த்திகை தான். அதனால அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அந்த நட்சத்திரத்துல நீங்க எந்த காரியத்தை செய்தாலும் மிகப்பெரிய ராஜ ராஜ வெற்றியை கொடுக்கும் கார்த்திகை நட்சத்திரம். அந்த மாதிரி ரிஷபராசியில வரக்கூடிய நிலையில வந்து நீங்க அந்த காரியத்தை செய்தால் சூரியனை வணங்கி, சூரியனுடைய நட்சத்திரமாக இருக்கிற காரணத்தினால் சூரியனை வணங்கி அந்த காரியத்தை வந்து பெரிய அதிகாரிகள், அரசியல்வாதிகள் நடவடிக்கைகள் எடுத்தால் நிச்சயமாக பெரிய வெற்றியை கொடுக்கும். சரி, இந்த அனுஷ நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டனுடைய அந்த ஜனன நேர காலத்தை பொறுத்து அது அவயோக நட்சத்திரமாக கருதப்படுகின்ற காரணத்தினாலே இந்த நட்சத்திரத்துல வந்து பிறந்த நபர்கள் வந்து அவர்கள் வந்து எவ்வளவு பெரிய உயர்ந்த பதவிகளில் இருந்தாலும் சரி, நல்ல பெரிய வந்து அரசாளும் யோகங்கள் பெற்று தங்களுடைய பணிகளை மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எல்லா விதமான பாதுகாப்போடு ஒரு பணிபுரியக்கூடிய பாக்கியங்கள் பெற்ற நபராக இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லா வகையிலும் தங்களுடைய ஹெல்த்தை பார்த்துக்கணும். தங்களுடைய பிரயாணங்களில் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு கவனத்தை செலுத்தி, எவ்வளவு தன்னை சுற்றி பாதுகாப்பு வளையங்கள் எவ்வளவோ இருந்தாலும் கூட அது எல்லாவற்றையும் மீறி இவர்களுக்கு சில துக்க அதாவது சங்கடப்படும் சம்பவங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற காரணத்தினால அவர்கள் வந்து யாராக இருந்தாலும் சரி, அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, நம்ம குடும்பத்தைச் சேர்ந்த நபர்களே இருந்தாலும் சரி, பெரிய பதவிகளிலோ இதுவோ இதானவர்களோ இருந்தால் பிரயாணங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். தங்களுடைய பணியில வந்து ரொம்ப ஜாக்கிரதையா தன்னுடைய பணியை வந்து கவனிச்சு செயல்பாட்டினை நிறைவேற்றிக் கொள்கின்ற நிலையினை அவர்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த மாதிரி செஞ்சாங்கன்னா தான் நல்லது. இந்த ஆண்டுல வந்து முதல் அந்த ஆறு மாத காலத்திலே முதல் அந்த பாதியிலே பார்த்தீங்கன்னா அந்த இதை வந்து அவங்க ரொம்ப கடுமையாக கடைபிடிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கடுமையாக கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் அவளுக்கு கிடைக்கிறது. அதனால அந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருந்துக்கலாம். இருந்தாலும் ஹெல்த்தையும் ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொண்டு, ஜென்ரலா நம்ம என்ன சொல்றோம் அந்த இதனுடைய பதிவுல வந்து நம்ம எல்லா நம்மளுடைய நேயர்களுக்கும் சரி, இந்திய மக்களுக்கும் சரி, தமிழ்நாட்டு மக்களுக்கும் சரி, ஒற்றுமையை பேணி காப்போம், நட்பினை வளர்த்துக் கொள்வோம், நண்பர்களை கூட்டிக் கொள்வோம், ஜாதி மதம் பாராமல் எல்லோரும் நம்மளுடைய சகோதரர்கள் தான் என்ற நிலையிலே நம் ஒருவரை ஒருவர் நேசித்து வாழ்வோம் என்று இந்த சந்தர்ப்பத்திலே இந்த ஆண்டிலே நாம் ஒரு ஒரு சூளுரையாக செய்து கொண்டு நமக்கு நாமே சபதம் செய்து கொண்டு சத்தியம் செய்து கொண்டு வாழ்ந்து நமக்குள்ள இந்திய நாட்டுக்குள்ள எந்த விதமான கலவரங்களோ ஒரு அபிப்பிராய பேதங்களோ நம்ம வாழ் நம்மளுடைய வாழும் மக்கள்கிட்ட நம்மள்கிட்ட ஜாதியினாலோ மதத்தினாலோ வேற எந்த வகையிலுமோ அரசியல்வாதிகள் நம்மளை பிரித்தாளும் சூழ்ச்சிகளை நம்பாமல் நாம் நம்முடைய நண்பர்களை நேசிப்போம், அவர் யாராக இருந்தாலும் சரி என்ற ஒரு கொள்கையினை கொள்கை கோட்பாட்டினை கொண்டு அதை உறுதியாக மனதில் ஏந்தி கொண்டு இந்த ஆண்டில் நாம் ஒன்னாம் தேதி அன்று வரப்போகின்ற ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று எம்பெருமான் நரசிம்ம பெருமானை வணங்கி அந்த சூளுரைத்து அந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்வோம். நல்லபடியாக இந்த ஆண்டு எல்லா வகையிலும் நமக்கு சிறப்பை தரட்டும், மேன்மையை தரட்டும். எலெக்ஷன் வந்து நடப்பு நடக்க போற எலெக்ஷன் வந்து ரொம்ப தமிழ்நாட்டில் ரொம்ப ஸ்மூத்தா சந்தோஷமா மக்கள் எல்லோரும் போய் இப்ப எஸ்ஐஆர்ல வேற எல்லாரும் இது பண்ணி ஃபில்டர் பண்ணி கொடுத்தாச்சு. அதனால ஓட்டுரிமை எவ்வளவு வேல்யூபிள் என்பதை இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம்ஸை வச்சு நம்ம கொடுத்து எல்லாம் பண்ணி நம்மளை என்ரோல் பண்ணும் பொழுது நமக்கு தெரியுது. அதனால நாம் நம்முடைய கடமையை தவறாமல் செய்து எல்லோரும் ஓட்டளிப்போம். மற்ற எல்லா ஆண்டுகளையும் விட, எல்லா எலெக்ஷனையும் விட, எல்லா தேர்தலையும் விட இந்த தேர்தலில் அதிகப்படியான பர்சன்டேஜ் வந்து தமிழ்நாட்டில் ஓட்டு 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 பதிவானுச்சு அப்படின்ற ஒரு நல்ல செய்தி கிடைக்கிறதுக்கு நாம் அனைவரும் ஒற்றுமையோடு இருந்து செயல்பட்டு அதை செயலாற்றுவோம். அந்த ஒரு நற்பெயரை எட்டுவோம். அதுல இந்தியாவிலேயே இவ்வளவு அதிகமான ஓட் போலிங்கான ஸ்டேட் எதுனா அது தமிழ்நாடு தான் என்பதை நிரூபித்து நாம் நாம் தான் தமிழன் தமிழன் தான் என்பதை நிரூபித்து இந்த இதுல இருந்து நம்ம காட்டுவோம், இந்த தேர்தலை காட்டுவோம் என்று கூறி எல்லாம் வல்ல என் இறைவன் எம்பெருமான் நரசிம்ம பெருமானுடைய பொற்பாதங்கள் தொட்டு வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன். இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.